Hallelujah. Praise the Lord. உங்கள் யாவரும் இந்த காலை வேளையில் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஆசீர்வாதம் மன்னா என்கிற தேவனுடைய வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஒருபோது வெறுமையாய் திரும்புவதில்லை. அது செய்து முடிக்க வேண்டியதை செய்து முடித்து விட்டே தேவனிடத்தில் திரும்பும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தேவன் வார்த்தையோடு பேசுகிறார், இடைப்படுகிறார். நிச்சயம் அது நிறைவேறும். அல்லேலூயா. நீங்கள் விசுவசித்தால், நீங்கள் அந்த வார்த்தையை சார்ந்து கொண்டால், அந்த வார்த்தைக்குள் உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தால், ஆண்டவர் மேலே முழு நம்பிக்கையாக இருந்தால், உங்களுக்கு மாத்திரமல்ல உங்கள் சந்ததிக்கும் அது நிறைவேறும். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட உங்கள் வாழ்க்கையை தேவன் ஆசீர்வதிக்க சித்தம் வைத்திருக்கிறார். இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு மேன்மை கொடுக்க போகிறார். உங்களுடைய கையின் பிரயாசங்கள், உங்கள் குடும்பம், உங்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளின் ஆசீர்வாதத்துக்கு தேவன் ஒரு பெரிய வழியை ஆண்டவர் வாக்குத்தத்தத்தின் மூலமாய் கட்டளையிடப் போகிறார். ஹல்லேலூயா. விசுவாசத்தோடு இந்த காலையில் உங்களோடு பேசுகிற தீர்க்கதரிசனமான வார்த்தையை பாருங்கள். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடன் தேவன், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களோட கூட இருந்து உங்களை பெருக பண்ணுவார். உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். பஞ்ச காலம் என்பது யாருமே எதிர்பார்க்காத ஒரு நிலைமை, வறட்சி, வறண்ட நிலைமை, வனாந்திரம். ஒருவேளை இந்த காலவெளியிலே நீங்களும் கூட ஈசாக்கை போல் ஒரு பஞ்ச சூழ்நிலையிலே அகப்பட்டு கொண்டிருக்கலாம். அந்த சூழ்நிலை உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கலாம். எங்கும் வறட்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். கையின் பிரயாசமாகட்டும், குடும்ப உறவுகளாகட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையாகட்டும், இன்றைக்கு பிள்ளைகளின் வாழ்க்கையாகட்டும், ஆரம்பத்திலே நன்றாக இருந்த வேலை, வியாபாரம், தொழில் இது இந்த நாட்களிலே வறண்டு போயிருக்கலாம், காய்ந்து போயிருக்கலாம். வந்து சேர வேண்டிய ஆசீர்வாதங்கள், நன்மைகள் எல்லாம் அப்படியே பஞ்சமாக வறண்டு போய் ஒன்றுமே இல்லாத நிலைமையில் இருக்கலாம். கலங்காதிருங்கள், தேவன் கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. கூட இருந்தவர் ஈசாக்கை அந்த நேரத்திலே பிரயாசப்பட வைத்து விதைக்க சொல்லுகிறார். மனம் சோர்ந்து போகாமல் நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து செயல்பட ஒப்பு கொடுப்போம். அதோடு கூட அவன் ஒரு இடத்துல வேலைக்காரர்கள் ரெண்டு முறை துறவை தோண்டுகிறார்கள். சத்துருக்கள் வந்து அதற்கு எதிராய் செயல்படுகிறார்கள், அதை மூடி போடுகிறார்கள். வாழ்க்கையில மேன்மைகள் வரக்கூடாதபடி, ஆசீர்வாதங்கள் வரக்கூடாதபடி, பிள்ளைகளுக்கு ஒரு நன்மை வரக்கூடாதபடி, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை, உங்கள் ஊழியம் முன்னேறக்கூடாதபடி சத்துருக்கள் அதிகமாய் பின்தொடர்ந்து உங்களுடைய ஆசீர்வாதத்தை, நன்மைகளை மூடி போட்டு கொண்டிருக்கலாம். பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்க கலங்காதிருங்கள். தேவன் ஒரு மாற்று வழியை வைத்து ஈசாக்குக்கு ஒரு ரெகொபோத்தை கொடுத்தது போல உங்களுக்கு ஒரு வழியை திறக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணினதை நிறைவேற்ற எப்படியும் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். நீங்கள் தொடர்ந்து கர்த்தரையே நம்பிக்கொண்டிருங்கள். ஆண்டவர் பாருங்கள், ஈசாக்கை ஆசீர்வதித்த பிறகு அவன் சுயநலமாய் இல்லை, ஆசீர்வாதத்தின் மேலேயே அவனுடைய வாழ்க்கையோ அவனுடைய மனதோ இல்லை. பலிபீடம் கட்டி தேவனை ஆராதிக்கிறார். நாமும் இன்றைக்கு கர்த்தரை சந்ததியாய் ஆராதிப்போம், கர்த்தரை சேவிப்போம், கடைசி வரை கர்த்தரை மேலேயே நம்பிக்கையாயிருப்போம். ஆசீர்வாதங்கள் மாறினாலும் ஆண்டவர் மாறாதவராயிருக்கிறார். ஒப்பு கொடுத்து ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, உம்முடைய நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். கூட இருந்து ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவர், பெருக பண்ணுவேன் என்று சொன்னவர், இப்பொழுது ஒவ்வொருவருக்காய் ஸ்தோத்தரித்து ஜெபிக்கிறேன். பஞ்ச காலம் போல, வறண்ட சூழ்நிலை போல, காய்ந்த நிலைமை போல இருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கை, ஒவ்வொருடைய சுகபலன் ஆரோக்கியம், ஒவ்வொருடைய குடும்ப உறவு, கைகளின் பிரயாசம், ஆவிக்குரிய வாழ்க்கையை திரும்பவும் ஆண்டவரை விதைக்க செய்து அறுவடை செய்ய வைத்து பலனடைய பண்ணி எழும்பி பிரகாசிக்க செய்யும்படி ஜெபிக்கிறேன். தடைகள் நீங்கட்டும், வறட்சிகள் மாறட்டும், பஞ்ச நிலைமைகள் மாறட்டும், பற்றாக்குறைகள் மாறட்டும், கடன் பிரச்சனை மாறட்டும், கையின் பிரயாசங்களில் செழிப்பு உண்டாகட்டும், கடன் வாங்காதிருக்கட்டும், பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு மேன்மை வரட்டும், வேலை இல்லாத சூழ்நிலை மாறட்டும், வேலை வாய்ப்பு தேடி வரட்டும். காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ரெகொபோத்தை உண்டாக்குவீராக. சத்துருக்கள் மூடி போட்ட ஆசீர்வாதங்களை அல்ல, அதைவிட மேலான ஆசீர்வாதங்களை கொடுத்து ஆண்டவரை சாட்சியாய் நிறுத்துவீராக. சத்துருக்களுக்கு முன்பாக பந்தி ஆயத்தப்படுத்துவேன் சொன்னபடியே சத்துருக்களை வெட்கப்படுத்தி அவர்கள் முன்பாக மேன்மையாய் வைக்கும்படி ஜெபிக்கிறேன். அதோடு கூட உம்மை ஆராதிக்க, துதிக்க, ஊழியம் செய்ய ஒப்பு கொடுக்க, சந்ததியாய் சேவிக்க அர்ப்பணிக்கட்டும். தொடர்ந்து நடத்தும், இன்று முதல் ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், மகிமைப்படுத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. உங்களோடு இருந்து கர்த்தர் ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து கர்த்தரை நம்புவோம், அவரை ஆராதிப்போம். ஆமேன்.